கருத்து சுதந்திரம் என்று பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மறுபடியும் ஒரு குட்டை நீதிமன்றம் நல்லா நறுக்குன்னு மண்டையில கொட்டி இருக்குது. savukku shankar மீதான குண்டாஸ் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. 3 மாதங்கள்ல இந்த குண்டாஸ் எப்படி ரத்து செய்யப்பட்டுச்சு? திமுக வந்து உண்மையிலுமே கருத்து சுதந்திரத்துக்கு ஆதரவா தான் இருக்கா? அனைத்துறவர்களுக்கும் அசுரனின் வணக்கம். உண்மையிலுமே திமுகவுடைய கழக உடன்பிறப்புகளுக்கு ஒரு பக்கம் ஆகஸ்ட் 19ஆம் தேதி சின்ன ஒரு பதவியேற்க போறாரு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி இருந்தாலும் இன்னொரு பக்கம் சோகமும் இருக்குதுங்க. அதுதான் savukku shankar அவர்களுடைய குண்டாஸ் ரத்து. நீதிமன்றம் வந்து savukku shankar அவர்கள் மீது போடப்பட்ட அந்த குண்டாஸ் வழக்கை ரத்து பண்ணியிருக்கிறாங்க. பெண் காவலர் குறித்து அவதூறாக பேசிய வழக்குல savukku shankar அவர்கள் கைது செய்யப்பட்டாரு. அதன் பிறகு அவர் கஞ்சா வச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. அதன் பிறகு அதன் விசாரணை அப்படின்னு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தொடர்ச்சியாக அவர் மீது வழக்குகள் அடுக்கடுக்கா வச்சு அவருக்கு குண்டாஸ் போடுறோம் அப்படின்னு சொல்லி குண்டாஸ் வழக்கு போட்டாங்க. குண்டாஸ் வழக்கு போடப்பட்டதனுடைய பின்னணி என்ன அப்படின்னா, பெண் காவலர் குறித்து அவதூறா பேசினது மட்டும்தான் அப்படின்னு நம்ம நம்பினோம்னா நம்மளும் ஒரு ஊப்பியாகத்தான் இருப்போம். ஆனால் அவர்கள் கைது செய்தது அதுக்காக இல்லை. தொடர்ச்சியாக திமுகவை விமர்சித்து பேசிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக திமுகவினுடைய அந்த ஆட்சியினுடைய போக்கை வந்து விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறதுனால சவுக்கு சங்கரை ஏதோ ஒரு வழக்குல சிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெண் காவலர் குறித்து அவதூறா பேசின வழக்குல முதல்ல சிக்க வைக்கிறாங்க. உண்மையிலுமே அவர் வந்து கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசினாரா? savukku shankar வந்து பேசினது எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஆதரவு தெரிவிக்கிறோமா அப்படின்னா அது இல்லை. பெண் காவலர் குறித்து அவர் பேசியது தவறு, அப்படி பேசியிருக்க கூடாது, அப்படி பேசின கருத்துல நம்ம உடன்படலை. ஆனால் தொடர்ச்சியாக திமுக விமர்சிச்சாரு அப்படிங்கிறதுக்காக அவர் மீது கஞ்சா வழக்கு போட்டு, ஏன்னா கஞ்சா வழக்கு போட்டாதான் குண்டாஸ் போட முடியும், இல்லைன்னா வேற ஏதாவது அடிதடி வழக்கு இருந்துச்சு, ஏதாவது ஒரு சமூக பதட்டம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து குண்டாஸ் போடலாம். ஆனா அந்த மாதிரி எதுவுமே இல்லாதனால கஞ்சா வழக்கை போட்டு அவரை எப்படியாவது சிறைப்படுத்தி குண்டாஸ் படுத்திடணும், அந்த வழக்குல உட்கார வச்சிடணும், ஒரு வருஷத்துக்கு அவர் வெளியில வரக்கூடாது. அதாவது சின்னவர் பட்டாபிஷேக விழா ஏற்கும் பொழுது அவர் வந்து வெளியில இருந்தாருன்னா அது மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கும், அவர் தொடர்ச்சியாக விமர்சிப்பாரு, சின்னவர் என்னென்ன தவறெல்லாம் செய்கிறாரோ அல்லது திமுகவினுடைய ஆட்சியாளர்கள், திமுக இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் என்னென்ன தவறுகள்லாம் செய்கிறாங்களோ அதெல்லாம் தொடர்ச்சியாக சுட்டி காட்டுவார். ஏற்கனவே மணல் கொள்ளையில வந்து அமலாக்கத்துறை தலையிட்டு இருக்குது. அது இல்லாமல் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்காரு. அப்படி தொடர்ச்சியான விமர்சனங்களை வச்சுக்கிட்டே இருப்பாரு, அதனால அவர் உள்ள இருக்கட்டும் அப்படின்னு திமுக திட்டமிட்டு இந்த வேலையை செஞ்சது எல்லாருக்கும் தெரியும். உண்மையிலுமே திமுக கருத்து சுதந்திரத்துக்கு ஆதரவான ஒரு அரசை கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படி நினைச்சிருந்தா இப்படி யூடியூபர்களை கைது செய்ய பண்ண மாட்டாங்களே. இப்ப ஏற்கனவே பிரியாணி மேன் என்கின்ற அபிஷேக் ரவியை கைது பண்ணி உள்ள போட்டாங்க. அதுக்கு முன்னாடி தம்பி பிரதீப்ல ஆரம்பிச்சது மீம் போட்டாங்க அப்படிங்கிறதுக்காக தாங்கிக் கொள்ள முடியாத திமுக உடனடியாக அவர் மீது ஒரு வழக்கை கொடுத்து இந்த மாதிரி அசிங்கப்படுத்திட்டாங்க, பெண்கள் கொடுக்கக்கூடிய அந்த 1000 ரூபாய் தொகையை வந்து இழிவு செஞ்சுட்டாரு அப்படின்னு அந்த வழக்கை போட்டு தம்பி பிரதீப்பை கைது பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டு தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கத்தில் எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால தம்பி காளி, நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர், அவரை கைது பண்ணாங்க. அண்ணன் சாட்டை துரைமுருகனை கைது பண்ணாங்க. savukku shankar கைது, கிஷோர் கேசாமி கைது, இப்படி எல்லாரையும் கைது செஞ்சாங்க. சரி, இவங்கெல்லாம் கூட கருத்து சுதந்திரம், இதை உங்க அரசுக்கு எதிரான கருத்துக்களை வைக்கிறாங்க, கைது செஞ்சீங்க. ஏன்னா பஞ்சு முட்டாய் விற்கிறவன், பானிபூரி விற்கிறவன், அந்த இவன் சோன்பப்படி விற்கிறவன், அவனெல்லாம் ஏன்டா பிடிச்சி சிறைப்படுத்துறீங்க அப்படின்னா சட்டம்ங்கிறது எல்லாருக்கும் சமம் தாங்க. ஆனா பாருங்க, தமிழ்நாடு முழுக்க கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, இங்க கற்பழிப்புகள் நடக்குது, மணல் கொள்ளை நடக்குது, கனிம வள கொள்ளை நடக்குது. அதெல்லாம் தடுக்க மாட்டாங்க, அவங்களெல்லாம் கைது பண்ணி சிறைப்படுத்த மாட்டாங்க. அதெல்லாம் ஒரு லாரி பிடிபட்டாலோ, கனிம வளத்தை கடத்திட்டு போன லாரி பிடிபட்டுச்சுன்னு வைங்களேன், அது ஒரு 2 நாள் அந்த ஸ்டேஷன்ல நிற்கும், 3வது நாள் பார்த்தா லாரி காணாமல் போயிருக்கும். கேட்டால் அவங்க ஆவணங்களை காமிச்சிட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த காவல்துறையும் இந்த அரசாங்கமும் எப்போதும் முட்டு கொடுக்கறது அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். சரி, அதை விடுவோம். ஆனா கருத்து சுதந்திரத்துக்கு ஆதரவா நீங்க நிக்கிறீங்க அப்படின்னு போர்வையில பேசிட்டு திராவிட கம்பெனி ஊடகங்கள் இருக்குல்ல, திராவிட கம்பெனில இப்ப இந்த எச்சப்பொறுக்கி ஒருத்தன் இருப்பான், இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் அந்த எச்சப்பொறுக்கி, அப்புறம் இந்த இன்னொருத்தன் ஒருத்தன் இருப்பான், அந்த பன்னி மூஞ்சி மாதிரியே ஒருத்தன் இருப்பான், அவன் பேர் என்ன, கரிகாலன். அவன் இந்த கிரிகாலன் மேஜிக் ஷோ மாதிரி நடத்திட்டு இருப்பான். அவன் இவங்களுக்கெல்லாம் கருத்து சுதந்திரம் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து எதிர்கட்சிகள் இருக்கவங்கள, மற்ற கட்சியில் இருக்கவங்கள எவ்வளவு ஆபாசமா எவ்வளவு கீழ்த்தரமா விமர்சனம் செஞ்சாலும் இந்த அரசு அவங்கள கண்டுக்காது, அவங்க மீது எந்த சட்டமும் பாயாது. ஆனால் அதுவே முதலமைச்சர் குறித்து பேசிட்டாரு அல்லது உதயநிதி ஸ்டாலின் குறித்து பேசிட்டாரு, திமுகவில் இருக்கிற வார்டு செயலாளர் குறித்து பேசிட்டாரு, ஆனா அது கூட பரவாயில்லைங்க. திமுகவுக்கு முட்டு கொடுக்கறதுல இர்ஃபானுங்கிற ஒரு யூடியூபர் இருக்கான், அவனை பேசுனதுக்கு பிரியாணி மேன் என்கின்ற அபிஷேக் ரவியை கைது பண்ணி சிறைப்படுத்துறது, இதுதான் கருத்து சுதந்திரமா? இதுதான் நீங்க கருத்தை மதிக்கக்கூடிய லட்சணமா அப்படின்னு நம்ம திமுகவுக்கு நம்ம கேள்விகளை வைக்கிறோம். இந்த திமுக தான் பாஜகவை பார்த்து சொல்லுது, வட மாநிலங்கள்ல பாருங்க கௌரி லங்கேஷுக்கு என்ன நடந்துச்சு, ஸ்டான் சாமிக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு பேசுவான். ஆனா இங்க இந்த அரசுக்கு எதிராக பேசுற எல்லாரையும் கைது பண்ணி கைது பண்ணி சிறைப்படுத்துறது. இப்ப அதுக்கு நீதிமன்றம் கடைசியா ஒரு குட்டு வச்சிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு போகுது, சவுக்கு சங்கருடைய குண்டாஸ் வழக்கு. உச்ச நீதிமன்றம் வந்து மாநில உயர்நீதிமன்றமே இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க திருப்பி சொல்றாங்க. மாநில உயர்நீதிமன்றத்துக்கு மறுபடியும் அந்த வழக்கு வருது. அதுல நீதிபதிகள் இது அவசர வழக்கா எடுத்து விசாரணை நடத்துறாங்க. அதுல விசாரணை நடத்தும் பொழுது அரசாங்கம் அவர் கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் இருக்கு, அந்த கருத்து சுதந்திரத்தின்படி savukku shankar கருத்தை பதிவு செய்யலாம். இப்ப இந்த பெண் காவலர் குறித்து அவர் பேசியது தவறு அப்படின்னா ஐபிசி செக்ஷன் படி அவருக்கு ஏற்கனவே கொடுக்க வேண்டிய தண்டனையை நம்ம கொடுத்துடலாம், வாங்கி கொடுக்கலாம். ஆனா குண்டாசுங்கிறது அதிகபட்சமானது. உண்மையிலுமே இந்த குண்டாசுங்கிற வழக்கு யார் யாருக்கு போடணும்னா, தொடர்ச்சியாக கொலை சம்பவத்தில் ஈடுபடுறவங்க, தொடர்ச்சியாக கொள்ளை சம்பவத்தில் ஈடுபடுறவங்க, ஆற்று மணலை திருடுறவன், கஞ்சா கடத்துறவன், அபின் கடத்துறவன், ஹெராயின் கடத்துறவன். இப்ப இந்த ஜாஃபர் சாதிக்கெல்லாம் இருக்கான்ல, ஜாஃபர் சாதிக்கு அதே மாதிரி இப்ப ராமநாதபுரத்தில் திமுக காரர் ஒருத்தர் மாட்டினாப்ல, ஒன்றிய செயலாளர் ஒருத்தர், அவர் மீதெல்லாம் குண்டாஸ் போடலாம். திமுக கார மேலதான் அந்த குண்டாசே போடணும். ஏன்னா ஜாஃபர் சாதிக்கு திமுகவை சார்ந்தவர். இப்ப ராமநாதபுரத்தில் மாட்டிருக்கிறவர் மித்து கடத்தினவர், அவரும் வந்து திமுகவை சார்ந்தவர். அதே மாதிரி அருவாளை தூக்கிட்டு மிரட்டுறது, பொது இடங்கள்ல வந்து மக்களை அச்சுறுத்துறது, இந்த மாதிரி வேலைகளை செய்கின்ற திமுக குண்டர்கள் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அந்த குண்டர்கள் மீது போட வேண்டிய குண்டா சட்டத்தை இந்த அரசாங்கத்துக்கு எதிராக பேசுறாங்க அப்படிங்கிறதுனால எல்லார் மீதும் கண்மூடித்தனமா போடுறது. அண்ணன் சாட்டை துரைமுருகனுக்கு அப்படிதான் ஃபாக்ஸ்கான் வழக்குல ஒரு 6 மாசம் வந்து அவருக்கு குண்டாசு.
கிஷோர் கே சாமிக்கு அவருக்கு குண்டாசு, பிஜேபியை சார்ந்த கல்யாணராமன் அவருக்கு குண்டாசு, இப்ப இவருக்கு குண்டாசு. இதுல பெலிக்ஸுக்கும் குண்டாஸ் போடுறதுக்கு முயற்சி செஞ்சாங்க. ஆனா அவங்களால குண்டாஸ் போட முடியல. ஏன்னா அவர் வந்து அந்த பேட்டி எடுத்ததோட சரி, அதை ஒளிபரப்பியதோட சரி, அதனால ஃபெலிக்ஸுக்கு வந்து குண்டாஸ் போட முடியல. இவங்க குண்டாஸ் போடுவதற்கு முயற்சி செய்கிற நபர்கள் எல்லோருமே இந்த அரசாங்கத்துக்கு எதிராக வலுவாக குரல் கொடுக்குறவங்க. அதை உடனே இவங்களுக்கு பொறுத்துக்கொள்ள முடியாம குண்டாஸை போட்டு உள்ள தள்ளுறது. இப்ப நீதிமன்றம் அந்த குண்டாஸ் வழக்கை வந்து ரத்து பண்றோம். நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், எல்லா குண்டாஸ் வழக்கும் போர்டுல உடைக்கப்படுது. கிட்டத்தட்ட 95 விழுக்காட்டு குண்டாஸ் சட்டங்கள் போர்டுக்கு போகும் பொழுது போர்டில் விசாரணையின் போதே அது வந்து உடஞ்சிருது, அந்த குண்டாஸ் ரத்தாயிருது. அது இல்லாம இந்த மாதிரி 3 மாசம் 4 மாசம் 5 மாசம் கழிச்சு நீதிமன்றங்கள்ல குண்டாஸ் ரத்தாகுது. இப்ப நமக்கு இதுல ஒரு கேள்வி வருது. ஒருத்தர் சட்டத்தை தவறா பயன்படுத்துறாங்க, இந்த அரசாங்க அதிகாரிகள், குண்டாஸ் போட்ட அதிகாரி அது யாராக இருந்தாலும், அண்ணன் savukku shankar மீது போட்டதா இருக்கட்டும், அண்ணன் சாட்டை துரைமுருகன் மீது போட்டதா இருக்கட்டும், அல்லது கல்யாண்ராமன் மீது போட்டதா இருக்கட்டும், கிஷோர் கே சாமி மீது போட்டதா இருக்கட்டும், இதுல ஒரு அதிகாரி சட்டத்தை தவறா பயன்படுத்துகிறார். குண்டாஸ் ரத்துனா என்ன? குண்டாஸ் சட்டம் இதுக்கு பொருந்தாது, அதை நாங்க வந்து ரத்து பண்றோம் அப்படின்னு நீதிமன்றம் ரத்து பண்ணுது. ஆனால் அந்த தவறான சட்டத்தை இவர் தவறான நபர் மீது போட்டிருக்கிறாங்க அப்படின்னா அந்த அதிகாரிகள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கிறதே இல்லை? ஒரு அதிகாரி மீது நடவடிக்கை எடுத்தா குண்டா சட்டத்தை ஒழுங்கா போடுவார்ல, யாருக்கு அதை ஒழுங்கா போடணுமோ அவங்களுக்கு போடுவாங்கல்ல. இந்த மாதிரி அரசாங்கத்துக்கு எதிராக பேசக்கூடியவங்களை அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி சட்டத்தை தவறா பயன்படுத்தி ஒருத்தர் மீது குண்டாஸ் போட்டு அவரை ஒரு வருஷம் முடக்கிடலாம் அப்படிங்கிற தைரியம் அடுத்து இருக்கிற அதிகாரிகளுக்கு வராதுல்ல. அப்ப அதிகாரிகள் நேர்மையா நடந்துக்குவாங்கல்ல. அந்த அதிகாரிகள் மீது எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுத்ததும் இல்லை, இவங்க எடுக்க போறதும் இல்லை. ஆனால் நாம நீதிமன்றத்துக்கிட்ட இதை தான் கேட்கிறோம். நீதிபதிகள் உண்மையிலுமே கருத்து சுதந்திரத்தை மதிக்கக்கூடிய நீதிபதிகள் இந்த சட்டத்தை சரியாகத்தான் இருக்கணும், இங்க சட்டப்படி தான் நீங்க எல்லாமே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு சில நேர்மையான நீதிபதிகள் இருக்காங்க. அவங்களுடைய பார்வைக்கு இதை நம்ம விடுறோம். இந்த அதிகாரிகள் தவறான வழக்கு, பொய் வழக்கு புனையிறது, அதுல வந்து குண்டாசை போட்டு அவர்களை சிறைப்படுத்துவது, இந்த மாதிரி தொடர்ச்சியாக செய்யறாங்கல்ல, அந்த அதிகாரிகள் மீது சட்ட ரீதியான மறுபடியும் சட்டத்தை துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கிறாங்க, அவங்க வந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணி அவங்க வந்து இந்த வழக்கை போட்டிருக்காங்க அப்படின்னா அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். இப்ப திமுகவுக்கு இது தொடர்ச்சியான அடி. ஒவ்வொரு குண்டாஸ் வழக்கும் ரத்தாவது. நீதிமன்றங்கள் திமுக வந்து இந்த திமுக அரசாங்கத்தை, தமிழ்நாடு அரசாங்கத்தை தொடர்ச்சியாக கண்டிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதே போல இந்த அரசாங்கம் இப்படிதான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு என்ன தோணுதுன்னா, வினை விதைத்தவன் வினை அறுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுபோல திமுக இங்க இருக்கிற சாதாரண மக்கள் மீது இப்படி கொடுமையான சட்டங்களை போட்டு, கொடுமையான கைதுகளை செய்து, குண்டா சட்டங்களை போட்டு அவங்கள சிறைப்படுத்தணும்னு நினைக்குது. ஆனா பாருங்க, அவங்களுக்கு தான் பிரச்சனையாகுது. இவங்க போடுற எல்லா குண்டாசும் ரத்தாயிருது, இவங்க போடுற எல்லா வழக்கும் வந்து உடஞ்சு போயிருது. ஆனா இவர்கள் மீது, திமுக அமைச்சர்கள் மீது போடப்பட்ட வழக்கு இருக்குல்ல, அது வந்து பின்னாடி ஆப்பு வச்சுக்கிட்டே வர்றாங்க. இப்போ ஏற்கனவே அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் உள்ள போயிருக்கிறாரு, குற்றமற்றவர் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கலாம். அவர் வந்து நான் வந்து ஒரு ரொம்ப நேர்மையாளருங்க, என்னை வந்து ஒரு பொய் வழக்கில் போட்டு புனையப்பட்டு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்னை வந்து கைது பண்ணி சிறைப்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு அண்ணன் செந்தில் பாலாஜி சொல்லலாம். பார்க்குற மக்களுக்கு தெரியும்ல, அண்ணன் செந்தில் பாலாஜி உண்மையிலுமே எதுக்காக கைது செய்யப்பட்டாரு, அவர் தப்பு செஞ்சிருக்காரா இல்லையா, அவர் யோக்கியரா இல்லையா, அவர் சிறந்தவரா இல்லையா, பண்பாளரா இல்லையாங்கிறது பார்க்குற மக்களுக்கு தெரியும். அதே போல ஐயா பொன்முடி அவர்கள், அவரு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு, அதே போல ஆத்து மண் எடுத்ததுல, இது குளத்து மண் எடுத்ததுல அதுல கொஞ்சம் அதிகபட்சமாக எடுத்து அரசுக்கு நஷ்டம் கொண்டு வந்துட்டாரு அப்படிங்கிறதுனால அவர் மீது ஒரு வழக்கு. அந்த வழக்கை விழுப்புரம் நீதிமன்றம் முடிச்சு வச்சிருச்சு. ஆனால் உயர்நீதிமன்றம் அதை தாமா முன் வந்து எடுத்து அந்த வழக்கை மறு விசாரணை செய்த போது அவர் குற்றம் செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறது உறுதியாகி அவருக்கு தண்டனை கொடுக்கப்படுது. இப்ப இடைக்கால தடை வந்து வாங்கி வச்சிருக்காங்க. தண்டனைக்கு இடைக்கால தடை, ஏன்னா வயசாயிருச்சு, நடக்க கூட முடியல, மூச்சு விடும்போது கூட ரொம்ப சிரமமா இருக்கு, மூச்சு விடும்போது கூட நான் பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட கடன் வாங்கி செய்யற அளவுக்கு தான் என்னுடைய செயல்பாடுகள் இருக்கு அப்படின்னு பொன்முடி நீதிமன்றத்தில் கதறினதுனால உச்சநீதிமன்றம் வந்து இடைக்கால தடை கொடுத்திருக்காங்க. ஆனால் அதுல தண்டனை பெற போறது உறுதி. அதே போல அண்ணன் KKSSR அவர் வழக்கும் வந்து மறுபடியும் தோண்டி எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அண்ணன் KN Nehru மீது ஒரு வழக்கு இருக்குது, அதுவும் தோண்டி எடுக்கப்படும் சொல்றாங்க. ஐ பெரியசாமி அவர்கள் மீது அந்த அவர் வந்து இந்த பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வீட்டு வசதி வாரியத்தில் இடம் ஒதுக்கி கொடுத்துட்டாரு அப்படின்னு அவர் மீது ஒரு வழக்கு இருக்குது. அந்த வழக்கும் மறுபடியும் தோண்டி எடுக்கப்படுது. இதே போல எல்லா அமைச்சர் பெருமக்கள், நீங்க உண்மையிலுமே நீங்க மக்களை கைது செய்து உங்கள் அரசை குறை சொல்பவர்களை கைது செய்து அவங்களை சிறைப்படுத்தி மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கிடலாம் நினைக்கிறீங்க. ஆனா உங்க அமைச்சர்கள், நீங்க உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் இப்படி தொடர்ச்சியாக தவறு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அவங்க தான் சிக்கிக்கிட்டு இருக்காங்க. நீ போடுற எல்லா வழக்கும் ரத்தாயிருது. ஆனா உனக்கு எதிராக, உங்க அமைச்சர்களுக்கு எதிராக போடுற எல்லா வழக்கும் உறுதியாக தீர்ப்பு கிடைக்குது. அதுல வந்து உறுதியா நீங்க எல்லாரும் சிக்கிறீங்க. அதுல எதுவுமே நடக்க மாட்டேங்குது. என்ன காரணம்? அப்ப தவறு எந்த பக்கம் இருக்கு அப்படிங்கிறத திமுகவினுடைய உடன்பிறப்புகள் நீங்க முதல்ல யோசிச்சு பார்க்கணும். அடுத்தவனை விமர்சனம் பண்றது, அடுத்தவனை வந்து அவனோட குடும்பத்தை இழிவுபடுத்துறது, அவனுடைய பெற்றோர்களை இழிவுபடுத்துறது, இந்த மாதிரி வேலைகள்ல திமுகவினுடைய ஹைனாக்கள் கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. சமூக வலைதளத்தை நீங்க திறந்தீங்கன்னா இப்ப நம்ம இதை பேசும்போது கூட திமுகவினுடைய உடன்பிறப்புகள் வந்து கதறுவாங்க, சவுக்கு சங்கருக்கு நீ முட்டு கொடுக்குறியா, சவுக்கு சங்கருக்கு நீ ஆதரவா நிக்கிறியா அப்படின்னு. சவுக்கு சங்கருக்கு நாங்க ஆதரவா நிக்கல, சவுக்கு சங்கரனுடைய கருத்துரிமைக்கு ஆதரவா நிக்கிறோம். அவர் கருத்து பேசுனது, பெண் காவலர்கள் குறித்து பேசுனது தவறு, அதுல அவரை கண்டிக்கிறோம். எங்க இதே நாம் தமிழர் கட்சியை விமர்சிச்சிருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் பறிக்கப்பட்ட பொழுது எக்காலம் பண்ணி சிரிச்சாரு. இன்னும் வச்சிருக்கேன், அண்ணன் savukku shankar வெளியில வரட்டும், வெளியில வந்து அவர் மறுபடியும் ஊடகத்தில் உட்கார்ந்து பேசட்டும். அப்ப பேசும் பொழுது அவர் அன்னைக்கு நக்கல் சிரிப்பு சிரிச்சார்ல, அதுக்கு நாங்க சிரிக்க வேண்டியது இருக்குது. நாங்க இன்னும் அவரை வச்சு செய்ய வேண்டியது இருக்கு, அதுல நாங்க வச்சு செய்வோம். ஆனால் அவருடைய கருத்துக்கும் உரிமை உண்டு. இந்த சுதந்திர நாட்டில் யாரு வேணாலும் எந்த கருத்து வேணாலும் பேசலாம். அதை தடுப்பதற்கு ஒரு அரசாங்கம் திட்டமிடுது, இங்க இருக்கிற ஹைனாக்கள் கூட்டம் திட்டமிடுது அப்படின்னா அதை எடுத்து பேச வேண்டியது எங்களுடைய கடமை. அதனால திமுகவுடைய உடன்பிறப்புகள் நீங்க அடுத்தவங்களை விமர்சனம் பண்றதை விட்டுட்டு இந்த மாதிரி மீம் போடுறவன், இந்த சோன் பப்படி விற்கிறவன், பானிபூரி விற்கிறவன், இவனெல்லாம் தேடி தேடி நீங்க கைது பண்றதை விட்டுட்டு உங்கள் ஆட்சியில கீழே ஊழல் நடக்காம லஞ்சம் பெறாம அங்க இருக்கிற துறைகள்லாம் சரியா இயங்குதா அப்படிங்கிறத பாருங்க. பள்ளிக்கு மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சைக்கிள் ஓட்ட உடசலா கொடுக்குறீங்க, அதுல ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா அங்க ஊழல் நடந்திருக்கு. அங்க யாரோ ஒரு அதிகாரி, யாரோ ஒரு ஆளு பணத்தை வாங்கிக்கிட்டு மட்டமான குவாலிட்டியை வாங்கி கொடுக்குறான். நீங்கள் கட்டக்கூடிய பள்ளி கட்டடங்கள் மேற்கூரை இடிஞ்சு விழுகுது. அது ஏன் இடிஞ்சு விழுகுது? அங்க சரியாக கட்டடம் கட்டல, நீங்கள் போடுகின்ற சாலை சரியா இல்லை, தரமான சாலையை நீங்க போடுறது இல்லை. கமிஷன் 40ல இருந்து 50% கமிஷனை ஆளுங்கட்சிக்காரங்க வாங்கிட்டு ரோடு போட்டு கொடுக்குறீங்க. அந்த ரோடு மட்டமான ரோடா இருக்கு, அதுல ஊழல் நடக்குது. அதை தடுத்து நிறுத்துங்க. பேராசிரியர்கள் நியமனத்துல ஊழல் நடக்குது. ஆளே இல்லை, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பேராசிரியர்களை போட்டு இங்கே கல்லூரிகளில் நீங்கள் நிர்வாகம் பண்ணி ஒரு கல்லூரியவே ரன் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதை நீ தடுத்து நிறுத்து. இந்த மாதிரி விஷயங்களை நீ பேசு. தமிழ்நாட்டில் கனிம வளங்கள் தொடர்ச்சியாக கொள்ளை அடிக்கப்படுது. இங்கே கன்னியாகுமரி மலைகள் உடைச்சி எடுத்துட்டு கேரளா கொண்டு போயிட்டு இருக்கிறான். எங்களுடைய ஆத்து மணலை தொடர்ச்சியாக திருடிட்டு இருக்கிறான். இதையெல்லாம் தடுத்து நிறுத்துறதுக்கு ஊழலற்று லஞ்சமற்று நேர்மையாக இதை தடுத்து நிறுத்துவதற்கு ஏதாவது நீங்க செஞ்சீங்கன்னா மக்கள் மனதில் ஒரு நல்ல பேரை வாங்கலாம். இதே கனிம வள கொள்ளைக்கு மனோ தங்கராஜ் பேசினார். இன்னைக்கு மனோ தங்கராஜ் ஏன் பேசுறது இல்ல? அதை நீங்க கேள்வி கேளுங்க. உங்களுடைய அமைச்சர் பெருமக்கள்கிட்ட கேள்வி கேளுங்க, இங்க ஏன் இப்படிலாம் நடக்குதுன்னு. அதை விட்டுட்டு இந்த மாதிரி கைது பண்ணி பொய் வழக்கு போட்டு அவங்கள சிறைப்படுத்திடலாம் நினைச்சீங்கன்னா நீதினு ஒன்று இருக்கு, நீதிமன்றம்னு ஒன்று இருக்குது, சரியான நீதிபதிகள் இருக்கிறாங்க. அந்த நீதிபதிகள் உங்க தலையில நறுக்கு நறுக்குன்னு கொட்டதான் செய்வாங்க. savukku shankar எப்படியும் இன்னொரு 12-13 வழக்கு இருக்குது, அதுல பிணை வாங்கிட்டு வெளியில வந்துருவாரு. எல்லாமே ஒரே வழக்கு தான், பெண் காவலர் குறித்து பேசின வழக்கு தான். ஆனா வேற வேற மாவட்டங்கள்ல போட்டு வச்சிருக்காங்க. அதுல பிணை வாங்கிட்டு வெளில வருவாரு. வெளியே வந்த பிறகு உங்க திமுக விட்டுருவாங்க. இனிமே உங்க குடும்பத்தை பத்தியோ திமுக செய்யற அட்டூழியங்கள் குறித்தோ சின்னவர் செய்யற அட்டூழியங்கள் குறித்தோ தொடர்ச்சியா பேசாம விட்டுருவாரு அப்படின்னு நீ நினைச்சின்னா உன்னை விட ஒரு கூமுட்டை ஊப்பி எவனும் இருக்க முடியாது. நீங்கள் குட்ட குட்ட அவங்க திருப்பி வளர்ந்துகிட்டே தான் இருப்பாங்க. நீ அவர்களை ஒடுக்க ஒடுக்க அவங்க உனக்கு எதிராக வீரியமா செயல்படத்தான் செய்வாங்க. இப்படித்தான் நடந்துச்சு இதுவரை அரசியல் பாதை, அரசியல் வரலாற்று இப்படிதான் நடந்திருக்கு. நீ ஒருத்தரை போட்டு ரொம்ப அடிச்சு ஒடுக்கி அவரை எங்கிட்டாவது கொண்டு போய் முடக்கிடணும், ஏதாவது ஒரு அவதூறு கருத்தை சொல்லி அவங்கள முடக்கிடணும் அப்படின்னு நீ நினைச்சின்னா அவங்க அதை விட பல மடங்கு வீரியமாக பேசுவாங்க. இப்ப savukku shankar வெளில வந்து திமுகவை வச்சு செய்வார். ஐயா உதயநிதி ஸ்டாலினையும் வச்சு செய்வாங்க. இவங்க ஆட்சியில் நடந்த மொத்த ஊழல் பட்டியலையும் எடுத்து அவர் வெளியிடுவார். கட்டாயம் வெளியிடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவருக்கு வந்து டேட்டா கொடுக்கறதுக்கு உங்க அரசு அதிகாரிகளே இருக்கிறாங்க. உங்களுக்குள்ளே கருப்பாடுகள் நிறைய இருக்குது. நீ என்னதான் தேடி தேடி கண்டுபிடிச்சு ஒவ்வொரு அதிகாரியா நீ வேற இடத்துக்கு மாத்தினாலும் அவங்க போற இடத்துல இருக்கிற டேட்டாவை எடுத்து அவங்க கொடுப்பாங்க, வச்சு செய்வார். அப்படி சரியான கருத்துக்களை savukku shankar பதிவு பண்ணாருன்னா அவரை நம்ம ஆதரிப்போம், அவருடைய கருத்து சுதந்திரத்துல நம்ம கூட நிற்போம். ஆனால் அவரு அந்த கருத்தை தவறா பதிவு பண்றாரு, ஒரு கருத்தை வந்து அவதூறா பதிவு பண்றாரு, ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு மேல அவர் பதிவு பண்றாரு அப்படின்னா அவரை நம்ம கண்டிப்போம். அதுதான் நம்ம நிலைப்பாடு. அதனால நீங்க சவுக்கு சங்கருக்கு முட்டு கொடுக்குறீங்க, சவுக்கு சங்கருக்கு சால்ரா தட்டுறீங்க அப்படிலாம் யாரும் தயவு செய்து வந்து கதறாது.